நமசிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க கர்ணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம் அந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும் நம்ம இப்போ புதன்கிழமையில் பிறந்தோம் அப்படின்னா நம்ம நமக்கு அது அந்த அதுக்கு உண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம் அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம் அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம் ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரணம் தான் நம்மளோட உடம்பில் நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் தான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும் பௌர்ணமி திதி அந்த மாதிரி அமாவாசை திதி நிறைய திதிகள் சொல்கிறோம் அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம் திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்லுவோம் அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ந நிறைய இருக்கும் அந்த திதியில் பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம் அப்போ கர்ணத்தோட இம்பேக்டு பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் வந்து நம்மளோட நம்மளோட நிறைய இருக்கும் குறிப்பா இந்த கர்ணத்துக்கான பொதுவாகவே கர்ணத்துக்கான கிரகம் யார் சொல்லி பார்த்தோம்னா ஆயுள் காரகனும் அவர்தான் தொழில்காரகனும் அவர் தான் அப்ப உங்களோட ஜாதகத்துல கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்க பண்ணும்போது உங்க லைஃப்ல நீங்க ஈஸியா சக்சஸ் ஆகலாங்க சரி இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணாதருக்குரிய பட உரு கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால் செட் பண்ணிக்கிறது அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது கருணநநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்றது வழிபாடு அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது எப்படி இயக்குறது உணவுப் பொருளை தானம் பண்றது க நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது கருணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க நாகவ கர்ணத்தை எப்படி வந்து இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க நாகவ கர்ணத்துக்கான கிரகம் ராகு பகவான் ராகு ராகுபகவானுங்க உங்களுக்கான இந்த கர்ணநாதர் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கன்னியாகுமரியில் நாகர்கோவில் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நாகராஜர் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கர்ணநாதர் இந்த கர்ணநாதர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் இல்லைங்க என்னால் வந்து கன்னியாகுமரி அவ்வளோ தூரம் இருக்க போக முடியலன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கூகுளில் போயிட்டு இந்த மாதிரி நாகர்கோவில் பைரா நாகராஜர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா ஃபோட்டோ வருங்க அதை வந்து உங்கள் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க ஃபோனோட வால்பேப்பரில் வச்சுக்கிட்டு டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோன்னே நாங்கள் இந்த விஷயங்கள்ல இன்றைக்கி பண்ண போகிறோம் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து சாதகமாகவும் வெற்றியாகவும் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அந்த நாளை வந்து நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னா அந்த நாள் முழுக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லை இல்லை பக்கத்தில் என்னால் போக முடியலைன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க நாகர் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க சரி வீட்டில் எந்த பொருளை வந்து நாங்கள் இயக்கினாங்க எங்களோட கண்ணநாதர் பாசிட்டிவாக இயங்குவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சீட்டு கட்டு எல்லாத்து வீட்லையும் இருக்குங்க இல்லைனாலும் ஒரு சீட்டு கட்டு வாங்கி வச்சுக்கோங்க நீங்கள் வந்து சீட்டை சீட்டு விளையாடணும்னு நான் சொல்ல கிடையாதுங்க அந்த சீட்டு கட்டு எடுத்து வச்சு சும்மா ஒரு ஷஃபில் பண்ணி களைச்சிட்டு திரும்ப அடுக்கிறது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணுங்க அப்படி பண்ணும்போது ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட கருணநாதர் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆவார் சரி எனக்குரிய ஜீவ சமாதி வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூக்குப்பொடி சித்தர் இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா திருவண்ணாமலையில் இருக்காருங்க திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூக்குப்பொடி சித்தர் வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக என்னைக்கு போகணும்னா நாகபக கரணம் வர நாளில் போகலாங்க நாககர்ணம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை தாங்க வரும் மற்ற கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கரணங்கள் ஒரு ஏழு கரணங்கள் மாதத்துக்கு எட்டு தடவை வரும் ஆனால் குறிப்பிட்ட உங்கள் கர்ணம் இன்னும் ஒரு நாலு கர்ணம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அதனால் அந்த மாதத்தில் அந்த ஒரு நாள் நீங்கள் வந்து கர்ணநாதர் வழிபாட்டுக்குன்னு ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதம் முழுவதும் மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க அதுவும் குறிப்பாக என்னால் ஜீவசமாதி வழிபாட்டு தண்ணி நாகவகர்ணத்தன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போறதா இல்ல ஜீவசமாதி வழிபாடு பண்றதான்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்க ஜீவசமாதி வழிபாடு நீங்க சனிக்கிழமைகளில் போய்க்கோங்க உங்களோட கருணாதர் கோவிலுக்கு உங்க நாகவகர்ணம் ஒரு நாள்ல போய்க்கோங்க சனிக்கிழமை நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு குறிப்பாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூக்குப்பொடி சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே போயிட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க எனக்கு தியானம் பண்ணலாம் தெரியாது அப்படிங்கிறவங்க கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து உங்களோட பிரார்த்தனைகளை உங்களோட மனசில் இருக்க விஷயங்களை அவ அவர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை அவர் வந்து தீர்த்து கொடுப்பார் இல்லை எனக்கு தியானம் பண்ண தெரியும்னு நினைக்கிறவங்க அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குங்க சரி எதை வந்து நாங்கள் தானம் பண்றதுன்னு கேட்டால் உளுந்தாளான பொருட்கள் உளுந்த கஞ்சியாகவோ உளுந்த வடையாகவோ நீங்க மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் சரிங்க எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் தானம் கொடுக்கறது ஒரு நாலு பேர்த்துக்கு தானம் பண்ணுங்க முடிஞ்ச சனிக்கிழமை சனிக்கிழமை நாலு பேர்த்துக்கு நீங்க உளுந்த வடை தானம் பண்றது நல்லதுங்க உளுந்தவடையை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக உங்களுக்கு ஒன்றும் செலவு ஒன்றும் இருக்காது அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆனால் நாலு பேர்த்துக்கு குறிப்பாங்க கால் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறது இன்னுமே ரொம்ப நல்லதுங்க அடுத்து எந்த கலரை நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு கலர் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது சரி உணவில் எந்த மாதிரியான சுவையு இருக்க உணவை நாங்கள் சாப்பிட்டோம்னா எங்களோட கர்ணநாதர் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா புளிப்பு சார்ந்த உணவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது புளிப்பு சுவையை நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க கர்ணநாதர் வழிபாடு நீங்கள் குறிப்பாக நாகர்கோவில் இருக்கக்கூடிய நாகர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ண நாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க சரிங்க வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு எட்டு தடவை வரும் என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும் இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னோடய கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போய்ட்டு கர்ணா கால்குலேட்டர் கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க வெப்சைட்டு அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கர்ணம் என்னென்னலாம் வருது எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுவோங்க அதை வச்சு அதை க பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணம்நாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன் போய் பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும் இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம் அதில் எந்த பிரச்சனையும் வராது அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க அது மட்டும் இல்லாம ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல க வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்க ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க இந்த கர்ணநாதர் இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் உங்களுக்கான கர்ணநாதர் யார் அது எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்